வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனி பேர் வந்து VELAYUTHAM ASWIN ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652, 8122414652. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி. உடன் அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளர்களுக்கு உடன் பணம் செலுத்துவது போன்றவை எங்களுடைய சேவைகளாகும். உடனே எங்களை அழைக்கவும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். velayuthamaswin.blogspot. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க, பாருங்கள். அடுக்குமாடிங்க 648 சதுரடி, யூடிஎஸ் 469 சதுரடி, பொலிச்சலூரில் இருக்குது. சென்னை 74 பின்கோடு, 20,40,000ங்க. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 648 சதுரடி, யூடிஎஸ் 469 சதுரடி, பொலிச்சலூர் 74 லட்சங்க. சாரி 74 பின்கோடு. ஏல விலை வந்து 20,40,000. ஏல தேதி 20 பிப்ரவரி. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் மறக்காமல் லைக் போடுங்க. அப்போ தான் கூகுள் வந்து உங்களுக்கு நான் புதுசாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த டவுட் இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி வைக்கிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசாக போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். இல்லைன்னா அது வராது. அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.